Madurai மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிமத்தை வெட்டி எடுக்க மத்திய அரசு வழங்கியுள்ள உரிமத்தை திரும்பப் பெற வேண்டும் என நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி கனிமொழி வலியுறுத்தினார். இது தொடர்பாக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய அவர், சுற்றுச்சூழல் பாதிப்பு, கலாச்சார மற்றும் சமூக பிரச்சினைகள் இருப்பதால் இந்த சுரங்கத்தை அனுமதிக்க கூடாது என தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். திமுக மக்களவை குழு தலைவர் டி.ஆர்.பாலு தமிழக சட்டப்பேரவையில் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதை எடுத்துக் கூறினார். விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூரும் டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தினார்.
The issue has several significant environmental, cultural, social and federal implications, necessitating immediate intervention to protect the region and its people. The Tamil Nadu government yesterday consistently opposed the project. The uh, Chief Minister of Tamil Nadu has also written to the Union government requesting that this has to be stopped uh, as soon as possible because there are protests in the area and uh, it's a very important biodiversity uh, protected place. Very critical that uh, we stop this, and uh, D M K has consistently opposed this mining bill.
இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை பொறுத்த மட்டுமே மதுரை மாவட்டத்திலே அழகர் கோயில் மற்றும் அரிட்டாப்பட்டிக்கு நடுவிலே அமைவதற்காக மத்திய அரசு திட்டமிட்டிருக்கிறது என்பதும், அதற்காக வேதாந்தா நிறுவனத்திற்கு அள்ளி கொடுக்க போகிறது என்ற முடிவும் அதிர்ச்சியை தருகிறது. பாஜகவை பொறுத்த மட்டுமே தொடர்ந்து அழகர் கோயில் போன்ற இறை இறை நம்பிக்கை உள்ள இடங்களையும் முருகனுடைய அறுபடை வீடுகளையும் அழிப்பதிலே பாஜக ஏன் இந்த துடி துடிக்கிறது என்பது தெரியவில்லை. இந்த அரசை பொறுத்த மட்டுமே வேதாந்தாவா அல்லது கடவுளா என்றால் வேதாந்தாவோடு செல்கின்ற அரசாக இருக்கிறது.
धन्यवाद, धन्यवाद.
இதை தமிழக சட்டமன்ற தீர்மானத்துக்கு ஏற்று இந்த இந்த சுரங்கத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கிறேன்.